அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் நான் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போக போகிறேன். எங்கள் சித்தப்பா வீடு வந்து தண்டரையில் இருக்குது. தண்டரை குப்பத்து குன்று கீரப்பாக்கம் அப்படி சொல்லுவாங்க. இன்றைக்கி அவங்க வீடு கொடுத்தனம் போனாங்க. சாமி வந்து மூணாவது வீடு, மூணாவது வீடுனா மூணு பசங்களுக்கு மூணு வீடு கட்டிட்டாரு. எல்லா அம்மா அப்பாவுக்கும் என்ன தெரியுமா பிடிக்கும்? நாலு பையனோ மூணு பையனோ இருந்தால் எல்லாரும் ஒரே வாசலில் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நிறைவாக இருக்கும், என் பிள்ளைங்க எல்லாரும் என் கண்ணு எதிர்க்கவே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த சந்தோஷத்தை சாமி எங்கள் சித்தப்பாவுக்கு கொடுத்துருக்குறாரு. ஏன்னா ஒரே பக்கத்தில் ஃபஸ்ட்டு பெரியவர், அப்புறம் ரெண்டாவது, அப்புறம் மூணாவது, அது மாதிரி தான் அவங்க வந்து சித்தப்பா மூணு பேருக்கும் செப்ரேட்டாக வீடு கட்டிட்டாரு. அந்த வீடு தம்பிக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை. இது மூணாவது தம்பி சங்கர், அவங்க தான் இன்றைக்கி வீடு கொடுத்தனும் பண்ணார். அவருக்கு பிடிச்ச மாதிரி நல்லா மாடலாக ரொம்ப அழகாக நீட் அண்ட் குட்டாக கட்டியிருந்தார். அவர் சாட்சிலாம் சொன்னார். சங்கர் என்னோட தம்பி சாட்சி சொல்லும் போது அவனே அழுதுட்டான். அழு ஒருத்தவங்க வந்து அழும்போது தான் தெரியும் மனசுக்குள்ளே எவ்வளோ வலி வேதனை கஷ்டம் இருந்திருக்கும். இந்த வீடு கட்டும் போது ஃபினான்ஷியலாக கஷ்டம் இருந்திருக்கும். அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் அவன் கட்டினான். அவன் வந்து ரொம்ப உழைப்பாளி. அவன் என் தம்பி ரொம்ப குட் கேரக்டர். பழகும் போது தான் தெரியும். ஆனால் இந்த செவுர் தான் வந்து பயங்கர ஹைலைட்டே. எல்லாரும் ஃபோட்டோஸ்லாம் அங்கே வந்து எடுத்துக்கினாங்க. சூப்பராக இருந்தது. பால் சீலிங் போட்டு ஒரு லைட் இருந்தது. இது வந்து கிச்சன். தாராளமாக போதும். இது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நாலு பேர், எங்கள் சித்தி சித்தப்பா அப்புறம் எங்கள் தம்பி கல்யாணம் பண்ணின்னு வந்து அவங்க ஃபேமிலி. கண்டிப்பாக தாராளமாக இந்த கிச்சன் போதும். அது வந்து காலையில் நாலு மணிக்கெலாம் பால் காய்ச்சிட்டாங்க. எங்களால் போக முடியல. எங்கள் அத்தை, எங்கள் எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே, எங்கள் அத்தைங்க எல்லாரும் போயிட்டாங்க. நாங்கள் காலையில் தான் போனோம். சர்ச்சு முடிச்சுட்டு நாங்கள் மதியம் ப்ரேயருக்கு தான் போனோம். டுவெல்க்கு ப்ரேயர் ஆரம்பித்தாங்க. அந்த ப்ரேயருக்கு தான் போனோம். அப்புறம் போனதை ஒரே திட்டு, அக்கா உன்னை நான் நைட்டு தானே வர சொன்னேன், நீ ஏன் காலையில் வந்தேன்ட்டு. எங்கள் தம்பி ஒய்ஃப் ஏற்கனவே ரெண்டு மூணு பையன் இல்லை அவருக்கு, ரெண்டு பையனோட ஒய்ஃப் இங்கே அண்ணிங்களாம் எங்கே கேட்டாங்க, ஏன்க்கா வரல அப்படின்ட்டு. இல்லைம்மா நிறைய வேலை இருந்தது, சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தோன்னு சொன்னோம். இது வந்து எங்கள் சித்தி சித்தப்பாவுக்கு ரூமு. வந்து எங்கள் எப்பயுமே கடைசி பையனுங்களுக்கு வந்து அம்மா அப்பா கூட ரொம்ப அட்டாச் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிட்டு அவங்க செப்ரேட்டாக இருக்கிறாங்க, இவங்க மூணு பேர் இருக்கிறாங்கல்ல. அதனால அம்மா அப்பாவை வந்து நம்மளே கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்கணுன்ற ஆசையும் எங்கள் தம்பிக்கு என்கிட்ட சொன்னான். அக்கா இதுதான் அம்மா அப்பாவுக்கு ரூமுக்கா, இது வந்து என்னோட எங்களுடைய பெட்ரூம் அப்படின்னு சொன்னான். நான் வந்து கடைசி வரைக்கும் அம்மா அப்பாவை என் கூட தான்க்கா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் தம்பி வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருப்பான் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஃபோன்லலாம் சொல்லுவான், நான் பார்த்துருக்குறேன், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்குறேன். ஆனால் எல்லா ஒர்க்குமே சூப்பர் பக்காவாக இருந்தது. கதுவுலலாம் வசனம், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே லேடிஸ்னாலே இந்த சாரீ அட்ஜஸ்ட் பண்ணுறது அதை நானும் கம்மி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஃபோட்டோவில் வந்து அது வேற எங்கன்னா சைட்லலாம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதை சரி பண்ண அப்போ தான் வீடியோ எடுத்துட்டாங்க. இது வந்து எங்கள் அண்ணி, எங்கள் திரவியம் அண்ணன், எங்கள் பெரியம்மாவோட பையன், அவர் தான் பெரிய அண்ணன். அவங்க ஒய்ஃபு மீகா அண்ணி. அண்ணினை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. இது வந்து எங்கள் சாரா, எங்கள் பிரவீனோட ஒய்ஃபு. அப்புறம் நாங்கள் மூணு பேருமே வந்து ஆ சேனலில் வரணும் வா, நீ ஃபோட்டோ எடு தங்கச்சி அப்படி சொன்னாங்க எங்கள் அண்ணி. அதனால் வந்து எடுத்தோம். அப்புறம் பார்த்தா எங்கள் சாராவுக்கு வந்து எப்போவுமே ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்னாலே நிறைய ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கும்ல. முதல்ல அவளுக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும் எங்கள் சாரா அன்னைக்கு. அவங்க வந்து ஓப்பன் பண்ணி அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஜாலியாக சாப்பிட்டு வந்தோம். ப்ரேயர் இன்னும் தொடங்கலை, ஏன்னா சாப்பாடு வேலை முடிஞ்சுன்னு அப்போ தான் இன்னும் ஃபினிஷ் ஆகலை, ஐயரும் இன்னும் வரல. அதனால லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. லேட்டாக ஸ்டார்ட் லேட்டானா வந்து ஒரு டுவெல் பின்னாடி வந்து இப்படி தான் இருக்கும். அது வில்லேஜ் இல்லை, அதனால பின்னாடி வந்து மலையாக தான் இருக்கும். அதான் கொஞ்சம் கவர் பண்ணேன். மற்றபடி இந்த வீட்டோட பெயிண்ட்டு, டைல்ஸு, ஜன்னல் அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. த கிரா வில்லேஜுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இல்லை வீட்டுக்குள்ளே போனதும். அப்புறம் வந்து மற்ற ஒர்க்லாம் போயின்னு இருந்துச்சு. பத்தியா அக்கா ஒரு வேலை கூட செய்யாமல் வீடியோ எடுக்க இறங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாடே. எல்லாத்துக்கும் நீ வந்து சமைக்கலாம் ஆள் வச்சுக்கிற, அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து நாளைக்கு நீ பார்க்கும் போது அக்கா சேனலில் பாரு, நம்ம வந்து நினைவுகள்ரா இதெல்லாம் வரலாறுடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாய் அடிச்சுட்டுன்ட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே எல்லாத்தையும் சரி கவர் பண் பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு எல்லாமே வீடியோ எடுத்துன்னு வந்தேன். அவங்களே எல்லாமே இஞ்சி பூண்டுலாம் கூட சமைக்கிறவங்களே வந்து செஞ்சுருவாங்களாம். இதுதான் எங்கள் தம்பி சங்கர், அவர் பேர். அதுக்கப்புறம் மூணாவது தம்பி, அவருக்கு தான் நல்ல இது எங்கள் மாமா, எங்கள் அத்தை வீட்டுக்காரர், ரோஸ் அத்தையுடைய வீட்டுக்காரு. எங்கள் அத்தை எங்கள் அப்பாவோடைய அக்கா வீட்டுக்கார், கடைசி அக்கா, மூணு அக்கா, அதில் கடைசி அக்கா வீட்டுக்காரர் எங்கள் மாமா. எப்பவுமே வந்து அத்தை வீட்டுக்காரங்களாம் நம்ம கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் தேவசகாய மாமா வந்து அப்படிலாம் கிடையாது. நல்ல ஒரு ஜாலி டைப்பு, நல்லா பார்ப்பார். எங்கள் அத்தை வீட்டுக்கு போனாலுமே எங்கள் எல்லாரையுமே, நான் எங்கள் அத்தை வீட்டுக்கெலாம் நாங்கள் மே மாதம்னா கிளம்பிடுவோம். எப்படியும் பத்து இருபது பேர் இருப்போம். எங்கள் பெரியப்பா பசங்க, எங்கள் அத்தை மற்ற அத்தை பசங்க, நாங்கள் எல்லாருமே இருப்போம். எங்கள் மாமா வந்து காலையில் டீக்கு கூட பிஸ்கெட் தொட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அவங்க கடை வச்சுருந்தாங்க. கடையிலேருந்து ஒருத்தருக்கு ஒரு பிஸ்கெட் கொடுக்கலாம், இருபது பிஸ்கெட்டு ஆனால் எங்கள் மாமா கொடுப்பாரு. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் எங்கள் மாமா. அவரை இன்றைக்கி பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. அதுவும் நம்ம சேனலில் வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் மாமா வந்து எங்கள் கூட ஜாலியாக இருப்பார். இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ரெண்டாவது தம்பி வீடு. நடுவில் தான் இப்போ மூணாவது தம்பி வீடு கட்டி கொடுத்துன்னு போகிறாரு. அதுக்கு முன்னாடி இருக்கிறது எங்கள் பெரிய தம்பியோடது. மூணு பேருமே இங்கே தான் இருக்காங்க. சமையல் வேலை போயிடுச்சு. சாம் வந்து ஒரே ஹாப்பி. இதுதான் அடுத்த மாப்பிள்ளை, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம். ஏ நல்லா சூப்பராக எடுத்து போடுறியே அப்படின்னு சொல்லியிருந்தான் பிரசாத், எங்கள் அண்ணன், எங்கள் பெரியப்பா பையன். அவனுக்கு கல்யாணம் ஜூன் மாதம். அதெல்லாம் வந்து நான் தான் தோழி பொண்ணால நிற்பேன். அதனால் வந்து கேமராமேன் கிட்டேயே கொடுத்து நம்ம வந்து வீடியோ பெரிய லெவலில் எடுத்து போடணும். இதுதான் வந்து இப்போ வீடு கொடுத்து நம்ம போகிறார்ல அந்த வீடு. வில்லேஜ்லலாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அண்ணன் தம்பிங்க எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் தான் இருப்பாங்க.
நம்ம சிட்டியில் மாதிரிலாம் இருக்காது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஜனங்களாம் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய வேலையெல்லாம் போய் நின்றுச்சு, சமையல் வேலை. இதுதான் இந்த ஸ்ட்ரீட் எதிர்க்க பார்த்தீங்கன்னா பிளஸ்ஸிங், உங்களுக்கு தெரிய தெரிஞ்சவங்க செங்கல்பட்டு பக்கத்தில் பிளஸ்ஸிங் ஸ்கூலு, ஆசான் காலேஜு எல்லாமே இங்கே தான் இருக்குது. டென்டல் எல்லாமே நல்லா பெரிய பெரிய பில்டிங்கு, அங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஆசான் காலேஜு, பிளஸ்ஸிங் ஸ்கூல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கோச்சிங்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அங்கே தான் படிக்கிறாங்க. எங்கள் சித்தப்பாவோட பேர பசங்களாம் கூட அங்கே தான் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சண்டே இல்லை, சண்டேன்றதுனால எல்லாருக்கும் சர்ச்செலாம் முடிச்சுட்டு வரத்துக்கு லேட் ஆகிடும். நாங்களுமே வந்து எயிட் தேர்ட்டிக்கு சர்ச்சு முடிஞ்சு நாங்கள் லெவன் தேர்ட்டிக்கு தான் காயார்லேருந்து எங்கள் வீட்டுக்காரோட சர்ச்சுக்கு தான் இன்றைக்கி போயிட்டோம். அங்கேருந்து நாங்கள் போனதே லேட்டு. போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா முடியல. எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து சூப்பராக கோலம்லாம் போட்டு இருந்தாங்க. ஏம்மா கலர் பண்ணலன்னா, அக்கா இதுக்கே முடியலக்கா, நானுமே வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாக்கா செஞ்சேன். இது வந்து எங்கள் சின்ன தம்பியோட ரவியோட பொண்ணு ரெஜினா. நல்லா வாயடிச்சுன்னு இருந்தா. எங்கள் அத்தை கூடலாம் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அந்த அம்மா. சமையல் வேலை எல்லாமே வந்து போயின்னு இருந்தது. எப்போவுமே வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம கடையிலலாம் கொடுத்து ஆர்டர் பண்ணி கரெக்ட் டைமுக்கு வர்றதை விட இது மாதிரி நம்ம வீட்லேயே நல்லா புகை விட்டுக்கின்னு ஜாலியாக வந்து எல்லோரும் வேலை செஞ்சுக்கின்னு அது மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து வேலை செ ஆள் இருக்கிறாங்க, அவங்க வந்து செய்ய போகிறாங்க. ஆனால் நம்ம வீட்டு வாசலில் நம்ம எல்லா பொருளும் வாங்கி வச்சு அதை மீந்ததை எடுத்து நம்ம கிச்சனில் வச்சு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் தம்பி ஒய்ஃபு, பெரிய தம்பியோட ஒய்ஃபு. அவங்க வந்து எங்கள் அத்தைக்கு பொண்ணுன்ற பொல் பொண்ணு இல்லைன்ற குறையே கிடையாது. ஏன்னா வந்து எங்கள் சித்தி புடவை கட்டின்னு இருக்கிறாங்க. எங்கள் நித்யா போயிட்டு என்ன பண்ணுறா, நித்யானா இவங்க வந்து சின்னவங்க மாலதி, புடவை கட்டி விட்றது வந்து நித்யா. அம்மா என்ன புடவை கட்ட போகிறீங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு எடுத்து அவங்களே வந்து கட்டி விட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. எங்கள் சித்திக்கு வந்து எங்கள் மூணு தம்பிங்களுக்கு சமைக்கிறது, சாப்பாடு போடுறது, க மாடு ஆடுலாம் பார்த்துக்கிறது, கோழி பார்த்துக்கிறது, வீட்டை பார்த்துக்கிறது தான் வேலை. நல்ல உழைப்பாளி அவங்க, நல்லா வேலை செய்வாங்க. இன்றைக்கி வந்து மருமகளுங்க செலக்ட் பண்ணி கட்டி விட்ற அளவுக்கு அவங்க அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னும் போது ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இவங்க தான் எங்களுடைய அத்தை. இப்போ எங்கள் மாமா காட்டினல்ல அவங்களுடைய மனைவி எங்களுடைய அத்தை. எங்கள் அத்தை மாதிரியே தான் நான் இருப்பேன். ச்சே எங்கள் ஆமாம் எங்கள் அத்தை மாதிரி தான் நான் இருப்பேன் நிறைய விஷயத்துலேயும் சரி. எங்கள் அத்தை வந்து எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் நான் கூட எந்த சூழ்நிலை உயர்வானாலும் தாழ்வானாலும் இருந்தாலும் இல்லைனாலும் மற்றவங்க மதித்தாலும் மதிக்கலினாலும் நான் வந்து எப்போவுமே மனரம்மியமாக இருப்பேன். எங்கள் அத்தைக்கிட்ட நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கின்னு இருக்கிறேன். கற்றுக்கினுன்னா வந்து அவங்கள பார்க்குறேன்ல, அவங்க எப்படி வந்து எப்படி ரொம்ப கடவுளுக்கு பயந்தவங்க. இதுதான் எங்கள் சித்தப்பா. இந்த சித்தப்பாவை வந்து நான் கடை கடைசியாக சொல்கிறேன் நான். இதுதான் வந்து எங்கள் சித்தப்பா.
எங்கள் சித்தப்பா வந்து பயங்கரமாக அப்படியே வந்து அயன் கலையாத புது ட்ரெஸ் வேறு போட்டுக்கின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இது மாதிரி ஃபோட்டோ அதெல்லாம் வரவே விரும்ப மாட்டார். ஆனால் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு எல்லாம் வந்துட்டாங்களா எங்கே அப்படின்ட்டு எல்லாரையும் மிரட்டிக்கின்னு அப்படியே ஜாலியாக அவர் வந்து கேட்டுன்னு இருந்தார். எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் சித்தப்பாவுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதே. ஏன்னா எங்கள் அம்மா அந்த ஊர் தான். அதனால் தண்டரை அவங்க தண்டரை அவங்க அங்கே வந்து எங்கள் அம்மா வந்து தண்டரைன்றதுனால அவங்க வந்து பொண்ணு பார்த்து எங்கள் சித்தப்பாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எங்கள் எங்கள் சித்தப்பாவுக்கு சித்தியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எங்கள் அத்தைக்குமே ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்குமே அப்படி தான். நிறைய ஃபோட்டோவில் வீடியோவில் நம்ம இருக்கணும். நான் நான் எங்களை நாங்களே பார்த்து ரசித்து கொள்வோம், நீங்களாக பார்க்கலைன்னா கூட. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா பயங்கரமாக சூப்பர் ஃபண்டாஸ்டிக்காக வேறு லெவலில் ரெடி ஆகிட்டார். ரெடி ஆகிட்டு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார், கேட்டுருந்தார். இதுதான் வந்து எங்கள் ரெண்டாவது தம்பி, அவங்களுடைய மாமா, பக்கத்தில் இருக்கிற மாமானா வந்து அவங்க தாய் மாமாவோட பையன். அவங்க எப்பவுமே வந்து எங்கள் சித்தி வந்து எங்கள் சித்தப்பா மாமியார் வீட்டிலே செட்டில் ஆகிட்டார். அப்புறம் இவர் வந்து எங்கள் பெரியப்பா, பெரியப்பானா எங்கள் அம்மாவோட அக்கா வீட்டுக்கார், எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியம்மாவோட வீட்டுக்காரர். அவர் தான் வந்து மூப்பராக இருக்கிறாரு. அவர் வந்து சூப்பராக பாட்டு பாடினார், தந்தானே துதிப்போம் பாட்டு பாடினார். அவ்வளோதான், எங்கள் சித்தப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். திரும்பி பார்க்குறேன் யாரோ வந்து டேம்ரின் வச்சு அடிச்சுன்னுக்குறாங்க. பார்த்தா எங்கள் சித்தப்பா பயங்கரமாக அவருக்கு ஒரே குஷியாயிடுச்சு. ஏன்னா வந்து அவருடைய சந்தோஷத்தை அவருக்கு எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியல. அதனால் பயங்கரமாக வந்து டேம்ரின் அடித்து சூப்பராக பாட்டு பாடியிருந்தார். சண்டே சர்ச்சுக்கு போன மாதிரி இருந்தது. சரி எல்லாரும் வரத்துக்குள்ளே எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டார், எல்லாரும் ஒரு ஒரு பாட்டு பாடுங்க அப்படி சொல்லிட்டாரு. ஃபஸ்ட்டு நான், எங்கள் அத்தை, எங்கள் அண்ணி எல்லாரும் பாடினோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து ப்ரேயர் பண்ணார். எதுக்கு ப்ரேயர் பண்ணார்னா, தாய் மாமா வீட்டிலேருந்து வந்து செய்வாங்கல்ல, எங்கள் சித்தி வீட்டிலேருந்து கல்யாணம் கல்யாணத்துக்குள்ள வீடு கொடுத்தனத்துக்கு அவங்க வந்து வருஷ பொருளாக வச்சுருந்தாங்க. அதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் ஜெபம் பண்ணி அதை கொடுத்ததும் அவங்க போயிட்டு அந்த சாரீலாம் மாற்றின்னு வரணும். எப்போவுமே வந்து நம்மளுக்கு எவ்வளோ தான் வெளியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்ம சொந்தக்காரு தெரிஞ்சவங்க என்ன கிஃப்ட்டு கொடுத்தாலும் அம்மா வீட்டிலேருந்து வர பொருள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதனால எங்கள் சித்தி வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஆயிட்டாங்க வீடு குத்துனதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டிலேருந்து எல்லாமே வந்து கொடுத்தாங்க. இவங்க எல்லாருமே போயிட்டு வாங்கினாங்க ஃபேமிலியாக. மூணு பையனுங்க, அப்புறம் ரெண்டு மருமகளுங்க, பேரன் பேத்தி, எங்கள் சித்தப்பா சித்தி எல்லாரும் அவங்க கொடுத்த பொருளை அன்பாக வாங்கிக்கினாங்க. இப்போ ஜெபம் பண்ணியிருந்தார் எங்கள் வீட்டுக்காரு. ஜெபம் பண்ணிவிட்டு ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததும் வந்து அழகாக அதை போய் மாற்றிக்கின்னு வந்துட்டாங்க. இதுதான் வந்து அவங்களோட பொண்ணு. எங்கள் பெரிய தம்பிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன தம்பிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. நாங்கள் வந்து அடிக்கடிலாம் போய்க்க மாட்டோம். அவங்க அவங்க வேலையை பார்த்துன்னு இருப்பாங்க. கொஞ்சம் லாங் லாங்னா வந்து செங்கல்பட்டு பக்கத்தில். ஆனால் எங்கள் சித்தப்பா மட்டும் கரெக்டாக வந்துடுவார். அவங்க என்ன பொருள், தயிர், பால், கடும்பு, சீம்பால், அதுக்கப்புறமா வந்து மாங்காய், எலுமிச்சைப்பழம், சாத்துக்குடி, கிராமத்தில் என்னென்னலாம் கிடைக்குதோ, நானும் கிராமத்தில் தான் இருக்கிறேன். ஆனாலும் எங்கள் சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி அவங்க அக்கா பொண்ணு அவங்க அக்கா பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நேராக வருவார். கேளம்பாக்கத்துலேருந்து நடந்து வந்துடுவார். வரும்போது வந்து எதுவுமே சாப்பிடலாம் மாட்டார். டீ தான். டீ போடு பாப்புமா, டீ போடு. என்னை பாப்புன்னு கூட கூப்பிட மாட்டார், பாப்புமா அப்படி தான் கூப்பிடுவார். அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுத்தா அங்கேருந்து எடுத்துன்னு வந்த எல்லா பொருளும் இங்கே வச்சுட்டு உடனே வா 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 வண்டி எடு வண்டி எடு என்னை விட்டுட்டு வந்துரு அப்படி சொல்லுவார். ஏன் கொஞ்ச நேரம் தான் இருந்து போயேன் உடனே கிளம்பிட்ட அப்படின்னா, ஆ வேலை கிடக்குது, மாடு இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, சித்தி இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்கன்னு உடனே கிளம்பிடுவார். அது எல்லாமே வந்து இவங்க ஃபேமிலியாக வாங்கினாங்க. அது வந்து அவங்க தாய் மாமா பையன், அவங்க தாய் மாமா ஒய்ஃபு, அம்மாவும் பையனும் சேர்ந்து கொடுத்தாங்க. எங்கள் சித்திக்கு வந்து உடனே எங்கள் தங்கச்சிங்க, தங்கச்சிங்கன்னா எங்கள் அண்ணிங்க ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க தான் வந்து சாரீ கட்டி விட்டாங்க எங்கள் சித்திக்கு. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் ட்ரெஸ் பண்ணின்னு வந்துட்டாங்க. எங்கள் சித்தப்பா ஒன் ரொம்ப குயிக்காக வந்துட்டார். வந்து அழகாக இருந்தது எங்கள் சித்தப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மனசுலேருந்து நான் சொல்லலாமான்னு தெரியல. அடிக்கடி எங்கள் சித்தப்பா பார்த்து ஒரு வியப்பான விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஒரு ஒரு ஆண் குழந்தை இந்த காலத்தில் எவ்வளோ பேர் குழந்தெல்லாம் இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் இப்போது நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. அதை வந்து ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும்ல, குழந்தெல்லாம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பாவை இந்த உறவு இவங்க எல்லாம் வந்து எங்கள் சங்கரோட ஃப்ரெண்ட்ஸு. சங்கர் வந்து ஆட்டோ வச்சுக்கிறான், ரெண்டு ஆட்டோ வச்சுக்கிறான். இப்போ கல்யாணம் ஆக போகுது. மூணாவது தம்பி அவர் வந்து ட்ராவல்ஸ் தான், ஆட்டோ கார்லாம் வச்சுக்கிறாங்க. அதனால டிரைவர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. ப்ரேயரு இவங்க போய் ட்ரெஸ் மாற்றின்னு வரத்துக்குள்ளே அவங்க எல்லாம் சவாரிக்கெலாம் போகணுன்னு சொல்லிட்டு வந்து சங்கரை வந்து உள்ளே போய் பார்த்துட்டு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாவை கதையை நான் சொல்கிறேன். எங்கள் சித்தப்பா வந்து ஏழு வயசு இருக்கும் போது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் எங் இவங்களுக்கு எங்கள் சித்தப்பாவோட அம்மா அப்பா கூட வந்துக்கிறாங்க. வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்லையே விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் விட்டுட்டு போனாங்கன்னு இது வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அவங்க சூழ்நிலை எங்கன்னா போகலான்ட்டு போனாங்களா, இல்லை போகும்போது அவங்களுக்கு எதுனா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா அவங்க அம்மா அப்பாவுக்கு, என்ன ஆச்சுன்னு எது வரைக்குமே யாருக்குமே தெரியாது. ரொம்ப நாள் இவர் ஒரு ஜுரத்துலேயே ஒரு அஞ்சு ஆறு நாள் வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலே இருந்திருக்கிறாரு. எங்கள் தாத்தா வந்து குவார்ட்டர்ஸில் வீடு எடுத்து தங்கி கிராமத்துலேருந்து அங்கே வேலை செஞ்சதுனால எங்கள் தாத்தா ராஜரத்னம் என்ன பண்ணிக்கிறாரு, பாக்கியம்மாள் ராஜரத்னம், சரி இந்த குழந்தைய ஆறு ஆறு ஏழு நாளாக யாருமே கூட்டின்னு போகலையே, நம்ம கூட்டின்னு போய் வளர்த்துக்கலாம், ஏற்கனவே ஏழு பேர் இருக்கிறாங்க, எட்டாதான் இவன் இருந்துட்டு போட்டோன்ட்டு எங்கள் தாத்தா ஊருக்கு கூட்டின்னு வந்துட்டார். வில்லேஜுக்கு கூட்டின்னு வந்து வளர்த்து கல்யாணம் பண்ணி எல்லாமே வந்து நல்லா வளர்ந்து எப்படி சொல்கிறது, சா எங்கள் ரத்த சம் சம்மந்தமான உறவு மட்டும்தான் கிடையாது. ஆனால் அதையும் மீறி எங்களுக்கு இது வரைக்குமே நல்லது கெட்டது, அம்மா அப்பா ஃபேமிலியில் சரி, அத்தைங்க மூணு பையன் மூணு பொண்ணு அப்படின்னு தான் சொல்லுவோமே நாங்கள். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் சித்தப்பா இங்கே மாமியார் வீட்டோடு வந்ததுனால அவ்வளோ ஒரு டச்சு கிடையாது. அவங்க வந்து இருக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பா எந்த ஃபங்க்ஷன்னாலும் எந்த கல்யாணம்னாலும் உடனே வரிசை எடுத்துக்கின்னு ஆட்டோவில் வந்துடுவாங்க. ஃபேமிலியாக வந்து நகை போடுறதா இருக்கட்டும், வரிசை வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பண்ணுவார். ஏன்னா கிராமத்தில் நல்லா அவங்க வந்து எங்கள் சித்தி ஃபேமிலி நல்ல ஒரு ரொம்ப கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, அதனால் அது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நினைக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு உழைப்பாளி எங்கள் சித்தப்பா மூணு வீடு கட்டிக்கிறாரு, மூணு பேர் கல்யாணம் பண்ண போகிறாரு, நல்ல ஒரு நல்ல லைஃப் செட்டில், நல்லா சூப்பராக இருக்கிறாரு. இவரை போய் எப்படி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நான் ஒரு ஏக்கத்தோடு நான் பார்ப்பேன். சரி போ, விட்டுட்டு போனாலும் எங்கள் சித்தப்பா எங்கள் கூட நல்லா ஒரு ஹாப்பியாக ஒரு பெரியப்பா தான் எனக்கு. இப்போ சித்தப்பா அவர் இருக்கிறாரு. எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் மாலை மாற்றிக்கினாங்க. மாற்றிக்கின்னு எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு, என் தம்பி அப்படின்னு சொல்லும் போது அவரு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டார். எங்கள் சித்தியை தான் சொன்னார். எங்கள் சித்தி எங்கள் தம்பி பொண்டாட்டி வந்து எப்போவுமே எல்லா சூழ்நிலையிலும் எங்கள் ஏழுமலை, எங்கள் சித்தப்பா பேர் வந்து ஏழுமலை, ஏழுமலைக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பாள். அவன் வந்து எப்படி இருந்தாலும் அவனை அழகாக திருத்தி மாற்றி இது வரைக்குமே அவள் வந்து நல்லா ஒரு வச்சுன்னுக்கிறா எங்கள் தம்பியை அப்படின்னு சொன்னதும் எங்கள் சித்தப்பாவுக்கு அப்படியே கண்ணிலேருந்து ஒரே தண்ணி. அவர் கண்ணில் தண்ணி வந்ததும் எனக்கு தண்ணி வந்துச்சு. ரொம்ப அழுதுட்டேன் நான், கஷ்டமாயிடுச்சு. எங்கள் சித்தப்பா ரொம்ப ஃபீல் பண்ணார். நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். ஜாலியாக பேசுவார், சிரிப்பார், நார்மலாக இருப்பார், எமோஷ்னலாக வெளியே காட்டிக்க மாட்டார். ஆனால் எங்கள் சித்தப்பாவே இன்றைக்கி வந்து அழுதார். அழும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.